Hi friends, welcome to Makkalukupidithavai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய். அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்து அதை உடச்சி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இந்த தேங்காய் இருக்குது. நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு தான் சர்க்கரை எடுக்கணும். இந்த தேங்காயை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கால்சியம், விட்டமின் ஏ, சி, இன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த கடாயில் ஆட் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கண்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணும்போது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு டிசால்வ் ஆனால் போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயை வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ண பாகை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மைய அரைச்சி வச்ச தேங்காயவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து இது திக்காகிறது நல்லா தெரியும். ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் தேங்காய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் நம்ம கைவிடாமல் கிண்டுறது ரொம்ப முக்கியம். இப்படி நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போதே நம்மளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிறது தெரியும். ஹார்ட்டை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் மூளையோட செயல்திறனை அதிகரிக்கவும் தேங்காய் உதவுது. ஆல்ரெடி வந்து நான் சுகரும் ஏலக்காயும் சேர்த்து ஒரு பவுடர் அரைச்சி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் அரைக்கும் போதே 2 ஏலக்காயை சேர்த்து போட்டு கூட அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இல்லை நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு இரும்பு சத்து தரும். இந்த மாதிரி திக்காயிட்டு இருக்க சமயத்தில் இது கூட நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு சேர்க்கும்போது அது நல்லா பைண்டிங் ஆகும். ஸோ நம்ம வந்து அதை ஷேப்பு பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா கிண்டணும். அரிசி மாவு போடுறதுனால எங்கேயும் கட்டி பற்றாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும் கைவிடாமல். கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். கடாயில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அரிசி மாவு வெந்து நல்லா திக்காயிட்டே வரும். கைவிடாமல் கிளறுங்க. இதில் நம்ம தேங்காய், வெல்லம், அரிசி மாவு, நெய் அப்படின்னு நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே ஹெல்த்தியானது. ஸோ கிட்ஸுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு பிடித்தவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து கடாயில் ஓரளவுக்கு ஒட்டாமல் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் ஆட் பண்ணும்போது வந்து தேங்காயில் இருந்த எண்ணெயும் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் பண்ணும். ஸோ கடாயிலேருந்து ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா கடாயிலேருந்து ஒட்டாமல் சுருண்டு வர ஸ்டேஜ் வந்த உடனே தேங்காய் மிட்டாய் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் 2லேருந்து 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெடாமல் இருக்கும். ஸ்கூலுக்கெலாம் வந்து snacks ஆக இதை கொடுத்து விட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வர கிட்ஸுக்கு இதை நம்ம snacks ஆக தரலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து, ஒரு அகலமான பிளேட் எடுத்து அதில் நெய் தடவி வச்சுக்கலாம். அதில் இதை போட்டுக்கலாம். இதை நல்லா ஷேப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறவும் இதில் பீசஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆறினோடனே எடுத்து சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் இப்படி உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரவுண்டு, சர்க்கிள், ஸ்கொயரு இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான தேங்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.